நாட்டுல எப்படிலாம் சம்பாதிக்காங்க பாருங்க ஐயா. எந்த வேலையும் பார்க்காம சும்மா இருந்துகிட்டே 2 கோடியே 30 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிருக்கான் ஒருத்தன். அவன் எப்படி சும்மாவே இருந்து சம்பாதிச்சாங்கிறத சொல்றேன். முடிஞ்சா நீங்களும் அவன மாதிரியே சம்பாதிச்சுக்கிடுங்க. எதுவுமே பண்ணாம சும்மா மட்டுமே இருந்து 2 கோடியே 30 லட்சம் ரூபாய் சம்பாதிச்ச இந்த பையனுடைய பேரு சொஜி மொரிமோட்டோ. இவன் ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்த பையன். இவனுக்கு இப்ப வயசு 38 ஆகுது. நம்மள மாதிரி சாதாரண குடும்பத்துல பிறந்ததுனால அவனுக்கும் வேலைக்கு போகணுங்க கட்டாயம் இருந்திருக்குது. அதனால அவன் புக்கெல்லாம் பப்ளிஷ் பண்ணக்கூடிய ஒரு பப்ளிஷிங் கம்பெனிக்கு வேலைக்கு போயிருக்கான். அங்க போய் எந்த வேலையும் பார்க்காம சும்மாவே இருந்திருக்கான். சும்மா இருந்தா மேனேஜர் சும்மா விடுவானா? டே தம்பி, நீ இப்படி வேலையே செய்யாம சும்மாவே இருக்கிறது சரியில்லடா அப்படின்னு அந்த மேனேஜர் 2-3 தடவை கண்டிச்சிருக்கிறாரு அந்த பையனை. நம்ம பையனுக்கு தான் வேலை பார்க்கதே சுத்தமா பிடிக்காத அவன் மறுபடியும் வேலையே பார்க்காம வேலையில போய் சும்மாவே இருந்தான். ஆனா பையன்கிட்ட ஒரு சூப்பர் பழக்கம், சொன்ன நேரத்துக்கு ஆபீஸ்க்கு மட்டும் கரெக்டா வந்துருவான். ஆனா என்ன, வேலை செய்யாம சும்மாவே இருப்பான். இப்படியே காலம் போகுது. ஒரு கட்டத்துல மேனேஜர் டென்ஷன் ஆயிருந்தாரு. தம்பி, நீ வேலையே செய்யாம இப்படி சும்மாவே இருந்தா உன்னை யாருமே வேலைக்கு வச்சுக்கிட மாட்டாங்க, அதனால நானும் உன்னை வேலைக்கு வைக்க முடியாதுன்னு பெட்டியை கட்டிட்டு போன்னு அனுப்பி விட்டுருந்தாரு. இப்ப வேலையை விட்டு வீட்டுக்கு வந்த நம்ம சொஜி மொரிமோட்டோவுக்கு ஒரே யோசனை, நம்ம வேலைக்கு போய் சும்மா இருக்கோம்னு சொல்லியே நம்மள வேலையை விட்டு தூக்கிட்டாங்களே, நம்ம சும்மா இருந்தே வாழ்க்கையில சாதிச்சு காட்டணும்னு அவனுக்குள்ள ஒரு யோசனை வருது. வந்த யோசனையை அப்படியே மைண்டுக்குள்ள வச்சுட்டு படுத்து தூங்கி நேரத்தை கடத்தாம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற வெறியிலையும் மேனேஜர் முன்னால நம்ம சும்மாவே இருந்து வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலையும் உடனே போனை எடுக்கிறான். ட்விட்டர்ல ஒரு அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணுதான். ஓபன் பண்ணின அக்கௌண்ட்ல மொத போஸ்ட் போடுதான். அந்த போஸ்ட்ல என்ன போடுதாம்னா, நான் புதுசா ஒரு சேவையை ஆரம்பிச்சிருக்கேன், அந்த சேவை உங்களுக்கு வேணும்னா நீங்க ஒரு புக்கிங்குக்கு எனக்கு 10,000 எண் தரணும். 10,000 எண்ணுனா நம்ம ஊரு காசுக்கு 5700 சில்லற ரூபாயாச்சு. இந்த அமௌண்ட் நீங்க எனக்கு தந்தீங்கன்னா நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன்னா, நீங்க எத்தனை மணிக்கு எங்க வர சொல்றீங்களோ அங்க கரெக்டா வந்து நிப்பேன். நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அதை வாங்கி தாங்க, நானும் சாப்பிடுவேன். அதே மாதிரி நீங்க என்கிட்ட பேசணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பேசிக்கிட்டே என் கூட இருக்கலாம். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், அது என்னன்னா நான் உங்களுக்கு எந்த வேலையும் செஞ்சு தர மாட்டேன், நான் உங்க கூட சும்மா மட்டும்தான் இருப்பேன். இந்த சேவை உங்களுக்கு வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கன்னு அந்த போஸ்ட்ல அவன் போன் நம்பரையும் போட்டிருந்தான். அந்த போஸ்டை பார்த்து அவனை 4 வருஷத்துல 4000 பேர் புக் பண்ணிருக்காங்க. இதுல மிகப்பெரிய ஹைலைட் என்னன்னா, ஒரே ஆளு இவனை 270 தடவை புக் பண்ணிருக்காரு. இது மூலமா நம்ம சொஜி மொரிமோட்டோ எவ்வளவு சம்பாதிச்சிருக்காருன்னா, ஒரு புக்கிங்குக்கு 10,000 எண்ணுன்னா 4000 புக்கிங்குக்கு கணக்கு பார்க்கும்போது 4 கோடி எண்ணு சம்பாதிச்சிருக்காரு. இந்த 4 கோடி எண்ண நம்ம ஊர் காசுக்கு கணக்கு பார்த்தா கிட்டத்தட்ட 2 கோடியே 30 லட்சம் ரூபா வருது. ஆச்சரியமா தாயா இருக்கு. சும்மா இருந்துகிட்டே 2 கோடியே 30 லட்சம் ரூபா சம்பாதிச்சிட்டானே. மக்கள் எந்த விஷயத்துக்கெல்லாம் இவனை புக் பண்ணிருக்காங்கிறத நான் உங்களுக்கு சொல்லுவேன், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஒருத்தர் இவனை எதுக்காக புக் பண்ணிருக்காருன்னா, அவர் ஏதோ ட்ரெயின்ல வெளியூர் போறாரு போல, போகும்போது அவருக்கு டாடா போடுறதுக்கு ஆள் இல்லையா, அதனால டாடா போடுறதுக்கு நம்ம சொஜி மொரிமோட்டாவை புக் பண்ணிருக்காரு. நம்மளும் 5700 சில்லற ரூபாயை வாங்கிக்கிட்டு டிராவல் எக்ஸ்பென்ஸ் சொல்லி போக்குவரத்து செலவையும் வாங்கிக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அந்த ஆள் ரயில் ஏறும்போது டாடா போட்டுட்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி புக் பண்ணும்போது அவருக்கு சில பிரச்சனைகளும் வந்திருக்கு. அது என்னன்னா, அந்த ஊர் பொண்ணுங்கள்லாம் இவனை புக் பண்ணிக்கிட்டு தவறான விஷயத்திற்கு இவனை கூப்பிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஆள் சொஜி மொரிமோட்டோ, எம்மா இந்த மாதிரி தவறான சர்வீஸ் எல்லாம் நான் கொடுக்கறதில்லைன்னு கும்பிடு போட்டுட்டு ஓடிட்டாரு. அதே மாதிரி சில பேர் நான் பப்புக்கு போனோம், எனக்கு கம்பெனிக்கு வான்னு இவனை புக் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆளு எம்மா நீ சும்மா இருக்கிறதுக்கு தான் எனக்கு துட்டு தர, பப்புக்கு வந்து உன் கூட டான்ஸ் எல்லாம் ஆட முடியாது அப்படின்னு அந்த மாதிரி வர புக்கிங் எல்லாம் கேன்சல் பண்ணிடுவாராம். ஆக மொத்தத்துல 2 விதமான புக்கிங்கை மட்டும் இவர் எடுக்க மாட்டாராம். ஒன்னு பொண்ணுங்க தப்பான உறவுக்கு கூப்பிடுறது, இன்னொன்னு இந்த மாதிரி பப்புக்கு கூப்பிடுறது. இந்த மாதிரி புக்கிங்களை அவர் எடுக்காமலே 4 வருஷத்துல 4000 பேர் இவரை புக் பண்ணிருக்காங்க. கணக்கு போட்டீங்கன்னா வருஷத்துக்கு 1000 பேர். ஒரு வருஷத்துல இருக்கதே 365 நாள் தான். 365 நாள்ல 1000 புக்கிங் இவருக்கு வந்திருக்கு. அதாவது ஒரு நாளைக்கு தோராயமா இவரை 3 பேர் புக் பண்றாங்க. இப்படி ஒரு வித்தியாசமான சர்வீஸ் இவர் ஜப்பான் நாட்டுல கொடுக்குறாருன்னு சொல்லி ஒரு பொண்ணு இவரை வாடகைக்கு எடுத்துட்டு 2 பேரும் பெடல் போட்டு ஓட்டக்கூடிய ஒரு போட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கு. நம்ம ஆள சும்மா இருக்கிறதுக்கு தானே புக் பண்ணுனாங்க. அதனால நம்ம ஆளு என்ன பண்ணாருன்னா போட்ல போய் பெடல் கூட போடாம சும்மா தான் இருந்தார். பாவம் அந்த பொண்ணு இவனை புக் பண்ணின பாவத்துக்கு ஒத்தையிலேயே பெடல் போட்டு போட்ட ஓட்டிருக்கு. இப்ப இந்த சொஜி மொரிமோட்டோ வாழ்க்கையில இருந்து நம்ம கத்துக்கிட வேண்டிய விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில சாதிக்கணுங்கிற வெறி மட்டும் உங்ககிட்ட இருந்தா போதும். நீங்க வேலையே செய்யாம சும்மா இருந்து கூட இவனை மாதிரி சம்பாதிக்கலாம். இப்ப இவனை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இவனை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கிட விரும்பினால் யூடியூப்ல போய் சொஜி மொரிமோட்டோன்னு தேடுங்க. இவரை பற்றின டீட்டெயில இவர் வாயால சொல்லுற வீடியோவே வரும்.